எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு குதிரையில் ஆண் குட்டி. வயசு பார்த்தீங்கன்னா 6 மாத குட்டி இது. கருப்பில் நாசியில் தான் வரும் கலரு. 9 சுழி சுத்தம். இதனுடைய விலை குதிரைக்கார் சொல்கிறது 10,000 ரூபா சொல்கிறாரு. மற்றபடி கடி உதெல்லாம் இல்லை, நல்ல குணம் உள்ளது. இது கூட இன்னொரு குட்டியும் இருக்குது அப்ளக்கு, அதுவும் பாருங்க பின்னால் வரும். இது சேலத்துக்கு பக்கத்தில் இருக்குது, பெத்தநாயக்கன்பாளையங்கிற ஊருக்கு முன்னால் இருக்குது. வேணும் கால் பண்ணுங்கள், நேரில் போய் கூட பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ வர்றது அப்ளக் வரும் பாருங்கள், அப்ளக் குட்டி. இது அப்ளக்கு, இது ஆண் குட்டி தான். இது 8 மாத குட்டி. இது வந்து 10 சுழி சுத்தம், தவமணியோடு இருக்குது. இது வந்து 15,000 ரூபா சொல்கிறாரு அவர். ரெண்டுமே சேர்த்து 25,000 ரூபா சொல்கிறாரு விலை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், நம்பரை தரேன். மீண்டும் மற்றவர்களை சந்திப்போம்.